சித்தர்கள் அருளிய பிரார்த்தனை முறை. ஆலயத்திற்கு செல்லும் பொழுது எல்லோரும் மூலவரிடம் நேரிடையாக வேண்டுகிறோம். இதை பிரார்த்தனை என்று நம்புகிறோம். இது தவறு. மூலஸ்தானத்திற்கு நுழையும் முன்பாக துவாரபாலகர்கள் இருவர் இருப்பர். அந்த இருவரில் யாராவது ஒருவரிடம் அவரது முகம் பார்த்து நம்முடைய பெயர், நட்சத்திரம், ஊர், கோத்திரம், நம்முடைய தொழில் இவை அனைத்தையும் நினைக்க வேண்டும். பிறகு நம்முடைய கோரிக்கைகளை வரிசையாக கூற வேண்டும். உதாரணமாக, என் மகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், எனது கடன் தீர வேண்டும், குழந்தை பேறு வேண்டும், நோய் குணமாக வேண்டும் போன்ற கோரிக்கைகளை உள்ளே இருந்து அருள் பாலிக்கும் இறைவனிடம் தெரிவித்து விடுங்கள் என்று வேண்ட வேண்டும். அதன் பிறகு மூலவரை தரிசித்து மனதார வேண்டிக் கொண்டு வந்துவிட வேண்டும். ஒவ்வொரு ஆலயத்திலும் நள்ளிரவு 3 மணிக்கு சன்னதியில் இருக்கும் துவாரபாலக சிற்பங்கள் உயிர் பெற்று எழுந்து மூலஸ்தானத்திற்கு சென்று அன்று முழுவதும் என்ன நடந்தது என்பதை மூலவரிடம் முறைப்படி தெரிவிப்பார்கள். அதன் பிறகே மூலவர் அருள் புரிவார் என்பது ஐதீகம்.